வந்து குறை பேசுறதுக்குன்னு இல்லை, குறைச்சி பாலத்தை கட்டாதீங்க, ஒதுக்குற பணத்தை வந்து பதுக்காம வேலை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம பேசுறோம். ஏன்னா இந்த அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு இருந்தா இது போல நடந்திருக்காது.
காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை நோக்கி வந்த பேருந்து இதில் மோதி டோட்டலாகவே கவிழ்ந்துருச்சு. அதில் ஒரு பயணி வந்து இறந்துட்டாங்க.
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே எல்லா இடத்துலையுமே வந்து சாலை நாங்கள் அகலப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பணங்கள்லாம் ஒதுக்கப்படுது. அந்த பணம் ஒதுக்கப்படுறதுல வந்து எவ்வளோ வந்து ஒழுங்காக செலவிடப்படுது என்னன்னு தெரியல. இப்போ அதே போல தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பாலங்களும் சரியில்லை, சாலைகளும் சரியில்லை, நம்ம வந்து பல இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். அதே போல தான் இங்கே வந்து தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலையில், அதாவது இங்கே மானாங்குறை அப்படிங்கிற பகுதியில் இப்போ சமீபத்தில் வந்து விபத்து நடந்துச்சு. அதில் வந்து ஒருத்தவங்க கூட இறந்து போயிட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கேட்கும்போது அப்போ கேட்டோம், நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் வந்து அண்ணன் கணேசன் இருக்கிறாங்க. இதை பற்றி நமக்கு வந்து தகவல் வந்து தொடர்ந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி இது போல் கட்டி இருக்கிறாங்க, அந்த பாலம் வந்து திருப்பி உடனடியாக கட்டினாலும் கூட பக்கத்தில் வந்து இருந்த இடத்துலனாச்சும் கட்டணும், அதையும் கட்டல, ஒன்று அகலப்படுத்தணும், அதையும் அகலப்படுத்தலை. அப்படிங்கும்போது இது மீண்டும் மீண்டும் விபத்தான் தம்பி உண்டாகும், இதை பற்றி நம்ம ஒரு செய்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நீங்கள் பார்க்க அவர் வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து கேட்க நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்னத்துக்காக நம்ம வந்து இது பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து குறை பேசுறதுக்குன்னு இல்லை, குறைச்சி பாலத்தை கட்டாதீங்க, ஒதுக்குற பணத்தை வந்து பதுக்காம வேலை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம பேசுகிறோம். ஏன்னா இந்த அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு இருந்தால் இது போல் நடந்திருக்காது. பல இடங்கள்ல அதிகாரிகள் மேற்பார்வையிடுறாங்களா இல்லையாங்கிறதே தெரியல அப்படிங்கிற சூழலில் தான் இருக்குது. இப்போ அந்த அண்ணன்ட்டே நம்ம கேட்போம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம். இங்கே மானாங்குறை ஊராட்சியில் வந்து மானாங்குறை ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பாலம் வந்து 24 போன மாதம் 24 அன்னைக்கு இந்த பாலத்தில் வந்து ஒரு பேருந்து ஒன்று காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை நோக்கி வந்த பேருந்து இதில் மோதி டோட்டலாகவே கவிழ்ந்துருச்சு. அதில் ஒரு பயணி வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 26 காலையிலேயே இந்த பாலம் கட்டுமான பணி நெடுஞ்சாலைத்துறையினால் ஆரம்பிச்சுட்டு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆக 31ஆம் தேதி இந்த வேலையை முடிச்சுட்டாங்க. 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சுட்டாங்க. பட் இது இந்த பாலம் வந்து பழைய அளவு இருந்தால் கூட ஓரளவு சேர்த்துக்கலாம். இப்போ அதை விட ஒரு அடி முன்னாடி தள்ளி கட்டியிருக்காங்க. இன்னும் அந்த பக்கம் பாலமும் ரெண்டையும் பார்த்தா ரெண்டு பேருந்து ஓவர்டேக் பண்ணி போகிறதுக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இது இந்த பாலம் வந்து முடிக்கிறது அப்படிங்கிறத விட இதை நிறுத்திட்டு பாலத்தை அகலப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைண்ணா, இப்போ வந்து அன்னைக்கு விபத்து நடந்துச்சுங்கிறீங்க, இந்த தடவை மட்டும் தான் விபத்து நடந்திருக்கா இல்லை இது போல வந்து பல தடவை நடந்திருக்கா?
இந்த பாலத்தில் வந்து ஏற்கனவே அடிக்கடி விபத்து நடக்கும் தான். அந்த பாலத்துக்கு பேரே நான் பல வருடமாக வந்து கம்பி பாலம் அப்படின்னு பேர். கம்பி பாலத்தை எடுத்துகிட்டு ஒரு சின்ன கட்டை பாலமாக ஆக்குனாங்க. இப்போ அடுத்து மறுபடி இருக்கிற டெக்னாலஜிலேயும் அதே பாலத்தை அப்படியே கட்டினா இது வந்து இன்னும் பல உயிர்கள் பழி வாங்குறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. இது ஒரு அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு இதை வந்து ரெகுலராக நாங்கள் உள்ளூரில் இருக்கிற வாசி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி நைட்டு பார்த்தீங்கன்னா பாலத்தில் மோதிட்டாங்க, விழுந்துட்டாங்க, பஸ்ஸுக்கு வந்துருச்சு. இது ஒரு தொடர்கதையாக இருக்குது. பல கோடி ரூபா செலவு பண்ணி இந்த சாலையை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இந்த பாலம் கண்டிப்பாக கொஞ்சம் அகலப்படுத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கையாக.
இப்போ இது வந்து அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு இருந்தால் இது போல் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதிகாரிகள் வாராங்களா இல்லை மேற்பார்வை விடுறாங்களா இல்லை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிடுறாங்களா?
வேலை மட்டும்தான் நடக்குது. அதிகாரிகள் வர்றது, அதிகாரிகள் வந்திருந்தால் இந்த பாலத்தை இந்த அளவுக்கு இந்த இடத்துல இது யார் ஒரு பொது மனிதர் பார்த்தாலே இந்த பாலத்தை ஏன் இப்படி முன்னாடி கட்டுறீங்கன்னு தான் கேட்பாங்க. இது அதிகாரிகள் பார்த்தாங்களா, இல்லை பார்த்து வேலையை சீக்கிரம் முடிக்கணும்னு செய்கிறாங்களா, இல்லை இதுக்கப்புறம் இடிச்சிட்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்கா, அதை பற்றி ஒன்றும் தெரியல.
அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னே வச்சுங்க, அது யார் வீட்டு காசுல பண்ணுவாங்க? நம்ம வீட்டு காசுல அவங்க இல்லையா?
நம்ம வீட்டு காசு, கவர்மெண்ட் காசு, நம்ம காசு தானே. அப்புறம் நம்ம காசுல தான் கட்டுவாங்க. பட் இது இப்பயே செஞ்சிருக்கலாமேங்கிறது தான் எங்களோட ஒரு பெரும்.
ஏன்னா ஏற்கனவே வந்து முன்னாடி நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இதை வந்து அவங்க வந்து சரிப்படுத்த முடியலன்னா நம்ம வந்து ஊர் மக்களை திரட்டி நம்ம வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்றாப்புல சொன்னீங்க. இப்போ இதை வந்து சரிப்படுத்தலை அப்படின்னு ஒரு சரியான தீர்வு கிடைக்கலன்னா பொதுமக்களுக்காக அது போல ஏதாவது முன்னெடுப்பு இருக்கா?
கண்டிப்பாக களத்தில் இறங்கி போராடுவேன், அதில் மாற்றமே இல்லை, உறுதியாக இருக்கு.
உறுதியா? இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி தான் இவர் வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் கூட இன்றைக்கும் வந்து இவர் வந்து அந்த துணைத் தலைவராக இருந்தாலும் கூட இன்றைக்கும் வந்து அதுக்கான வேலைகள் முழுவதும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கட்சி பதவி இதெல்லாம் மீறி வந்து மக்களுக்கான பணியை வந்து முழுமையாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை ஒளிப்பதிவு பண்ணுறோம். இதை ஏதோ காட்சியாகும் போது காட்டிட்டு போகணுங்கிறது இல்லை, அந்த அதிகாரிகள்ட்ட தொடர்புபடுத்தி நம்ம பேசுவோம். இதை வந்து சரி செய்யப்படலைன்னா இவங்களோட வந்து இந்த மக்களோட இந்த ஊர் மக்களோட இதுக்காக நிற்கிற இது போல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து முழுமையாக அரசியல் மாநாடு செய்தி குழுமம் நிற்கும். உடனடியாக இதை வந்து சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த மக்களோட இந்த மாநாடு ஊடகம் நின்று அவங்களோட துணையாக நின்று அதுக்கு என்ன ஒரு முன்னெடுப்பு எடுக்கணுமோ அதை வந்து உறுதியாக செய்யும். நன்றி, வணக்கம்.
நன்றி.